ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்களுக்கு சுற்றி கருவளையம் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி ரெண்டு ரெமெடி பார்க்கலாங்க. இந்த ரெமெடியை நீங்கள் ரெகுலராக ஒரு 2 நாள் வந்து கண்டினியூவாக ஒரு நாளைக்கு 2 தடவை போல் வச்சிங்கனாலே போதும், சூப்பராக 2 நாள்லேயே காணாமல் போயிடும். ஒரு சிலர் சரியாமல் தூங்காமல் அப்படியே இருக்கிறதுனாலையுமே, இல்லை அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும், அதிக வேலை செய்யும் போதோ, இல்லைன்னா நைட் ஃபுல்லாக ஃபோன் பார்க்குறது, லேப்டாப் பார்க்குறது, இந்த மாதிரி பகல் ஃபுல்லாக பார்க்குறதுனால கூட இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரலாம். இதுக்கு நம்ம ரொம்பவே ஈஸியான 2 ரெமெடி செய்யலாங்க. நேச்சுரலான ரெமெடிஸ், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு பாதாம் எண்ணெய்ன்னு சொல்லிட்டு கடையில் விற்கிறாங்க. 1 ரூபாயிலேருந்து 10 ரூபா சின்ன சின்ன பேக்கெட்ஸில் கூட கிடைக்குது. அதை வந்து கொஞ்சமாக பஞ்சில் தொட்டு நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி கண்ணை சுற்றி வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு தூங்கிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சிக்கும் போது நல்ல சேஞ்சஸ் தெரியுங்க. அதுக்கடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் எலுமிச்சைப்பழ சாறு, அரை ஸ்பூன் தக்காளி சாறு, இது ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்ணை வந்து சுற்றிட்டு கொஞ்ச நேரம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிங்கனாலும் போதும். இது ரெண்டு ரெமெடியுமே சூப்பராக வேலை செய்யுங்க. ஒரு நாளைக்கு காலையில் ஈவினிங் இந்த மாதிரி 2 தடவை பண்ணுங்கள். ரெண்டே நாளில் சரியாக போயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.